ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பொதுவாக தேங்காவை என்ன தெரியுமா செய்வேன், எடுப்பேன். அந்த வெட்டு குத்தி இருக்குது தெரியுமா, அதை வச்சு டக்கு டக்கு நாலு போடு போட்டு தேங்காய் உடச்சிருவேன். ஏன்னா பொதுவாக தேங்காய் உடைக்கும் போது அது ஒன்றும் ஷேப்பாக வராது. ஒரு சைடு வந்து ஒரு மாதிரி, இன்னொரு சைடு ஒரு மாதிரி, அது ஷேப்லெஸ் தேங்காவை உடஞ்சிரும். ஆனால் இன்றைக்கி எனக்கு அழகாக உடஞ்சிட்டு அது வேறு விஷயம். அப்புறம் இந்த தேங்காய் தண்ணியை நானே குடிச்சிருவேன். டக்குன்னு ஸ்டார் வந்து அவள் பிடுங்கிட்டு போயிடுவா, யாரும் இல்லைன்னா நானே குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கத்தி வச்சு நங்கு நங்குன்னு கோடு போட்டு அப்படி இலக்கி இலக்கி எடுத்துட்டு என் பாட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். இதுதான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் அடுப்பில் வச்சு நாலு சுட்டு சுட்டா டக்குன்னு அப்படியே ஓடோடி அப்படி மேலே எழும்பி வருதுன்னு நிறைய பார்த்தேன். நான் சரி ட்ரை பண்ணி பாப்பா, சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு ஒரு மூணு தேங்காவை எடுத்தாச்சு. மூணு பர்னர்லேயே ஒன்று ஒன்று வச்சு சுட்டாச்சு. சரியா, சுட்டோடனே அந்த சைடுலலாம் ஒரு மாதிரி தண்ணி ஊறி அப்படி கும்புளி கணக்கா அப்படி வர தொடங்கிட்டு, சரி வந்துட்டு அப்படின்னு கொஞ்ச நேரம் வச்சு சுட்டுட்டு இறக்கி வச்சு அது ஆறினோடனே நான் என்ன பண்ணேன், கத்தி வச்சு ஒரு இதை இலக்கி இலக்கி பார்த்தேன், வரல பார்த்துருங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்போ சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அதை தூக்கி அந்த சைடில் வச்சுட்டு வேற ஒன்று எடுத்து கொஞ்சம் நகட்டி நகட்டி எடுத்தேன். இது என்னன்னா சுடும் போதே கீழே அடியில் பொத்து அப்படி வெடிச்சிட்டு பார்த்துருங்க. அப்போ இது கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருந்து, கை தான் நல்லா ஒரு மாதிரி கருகருன்னு கறி பிடிச்ச மாதிரி ஆகிட்டு, ஏன்னா அது கரிஞ்சு போய் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முதல் முறையே எனக்கு கொள்ளாம பார்த்துக்கிடுங்க.